முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கணவன் மனைவி அவங்க என்னிடத்தில் ஜெபிக்க வந்தார்கள். என்ன செய்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள்? ஆண்டவர் எங்களை ஊழியத்துக்கு அழைத்தார், ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறோம் என்றார். அந்த சகோதரன் வாலிப நாட்களிலே சிவகாசியிலே ஒரு கடையிலே வேலை செய்து கொண்டிருந்தார். தாய் தகப்பன் இல்லை, அப்பா அம்மா இல்லை, ஒரு அனாதையாய் சொந்தக்காரங்க அவரை அன்பாக பராமரித்து வந்தார்கள். கடையில வேலை, எதிர்காலம் எப்படி இருக்கும், படிப்பறிவு கிடையாது. ஒரு கடையிலே கூலியாளாக வேலை செய்கிற ஒரு வாலிபன். தாய் தகப்பன் இருந்தால் உரிமையோடு ஏதாவது கேட்கலாம், எனக்கு ஒரு கடை வச்சு கொடுங்க, நான் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று. சொந்த தாய் தகப்பனும் இல்லை. மனம் உடைந்து போனான். சாகும் வரைக்கும் என் வாழ்க்கை இப்படித்தானா? ஒரு சாதாரண கடையில வேலை செய்து கூலியாளாக மரிக்க வேண்டுமா? நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன்? தன்னை குறித்து ஒரு வெறுப்பு வந்தது. தற்கொலை செய்து மரித்து விடலாம் என்று விஷம் குடித்து படுத்து விட்டான். எப்படியோ அவனை காப்பாற்றினார்கள். ஏன் இப்படி முயற்சி பண்ணினாய்? எனக்கு என்ன எதிர்காலம் இருக்கிறது? எனக்கு படிப்பறிவும் இல்லை, அப்பா அம்மாவும் இல்லை, என்னை வாழ வைக்க எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப்போகிறேன்? மனம் உடைந்து போன சூழ்நிலை. அந்த சமயத்தில் தான் மனம் வெறுத்து போய் இதே மாதிரி ஒரு கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கும் பொழுது ஆண்டவர் அவனை பெயர் சொல்லி கூப்பிட்டார். அவனை பெயர் சொல்லி அழைத்து, நீ எனக்கு வேண்டும், நான் உன்னை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவேன், உன்னை எனக்கு ஒப்புக்கொடு என்று ஆண்டவர் சொன்னார். அவன் தன் வாழ்க்கையை இயேசுக்கு ஒப்பு கொடுத்தான். என்னை வைத்து ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? படிப்பறிவு கிடையாது, அப்பா அம்மா கிடையாது, ஒரு திறமையும் கிடையாது, என்னை வைத்து ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? ஆனால் இயேசுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்து வந்தார். திருமணம் ஆயிற்று. அப்பொழுதுதான் என்னை பார்க்க வந்தார். என்ன செய்ய போறீங்க? அவர் சொன்னார், ஆண்டவர் எனக்கு தரிசனமாகி, நீ குஜராத்தில் இருக்கிற இந்த இடத்துக்கு போ, நான் ஒரு பெருங்கோட்ட மக்களை உன்னை கொண்டு ஆசீர்வதிக்க போகிறேன், உன் மூலமாக ஒரு பெரிய இன மக்களையே நான் ஆசீர்வதிக்க போகிறேன், நீ போ, நான் சொல்லுகிற இடத்துக்கு என்று சொல்லி இருக்கிறார். அங்குதான் நாங்கள் போகிறோம் என்று சொன்னார். அங்கே அந்த வீடு அட்ரஸ் கொடுங்கன்னு கேட்டேன். அட்ரஸ் எல்லாம் இல்லைன்னார். அட்ரஸே இல்லையா? எப்படி போவீங்க? இயேசு போக சொல்லியிருக்கிறார், போகிறோம். அங்கே போய் நான் வீடு கண்டுபிடிக்கணும். அங்கே யாரையுமே தெரியாதா? ஒருவரையும் தெரியாது. உங்களை யார் அங்கே வரவேற்பா? யாரும் கிடையாது. நானும் என் மனைவியும் போகிறோம், ஆண்டவர் சொல்லுகிற இடத்தில் தங்குவோம். அப்படித்தான் கணவன் மனைவி ரெண்டு குழந்தைகளோடு புறப்பட்டு போனார்கள்.
அங்கே போன பிறகு தேவன் அவளை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார், அவளை பயன்படுத்த ஆரம்பித்தார். அந்த மக்கள் மத்தியிலே அந்த மக்கள் மந்திரவாதம் செய்வது தான் அதிகம் பேருடைய தொழில். இன்னொரு தொழில் சாராயம் காய்ச்சுவது, இன்னொரு தொழில் கொள்ளையடிப்பது, வில்லு அம்பு வச்சு அடுத்தவங்களை கொலை செய்து கொள்ளையடிப்பது. இப்படிப்பட்ட ஜனம், அப்படி ஒரு இன மக்கள் அங்கே இருக்கிறாங்க. குஜராத்தில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில் அந்த மக்கள் பயங்கரமானவர்கள். சாப்பாடே சாராயத்தில் சமைச்சு சாப்பிடுவாங்க. எப்படிப்பட்ட மக்கள் பாருங்க. இந்த மக்கள் மத்தியில் ஆண்டவர் கொண்டு போய் இந்த மக்களை ஆசீர்வதிக்க நான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். இந்த மக்கள் மத்தியிலேயா ஆண்டவர் அற்புதங்களை செய்தார். அவங்க ஜெபித்த பொழுது பிசாசு ஓடினாரு. அவங்க ஜெபித்த பொழுது வியாதியஸ்தர்கள் சுகமானாங்க, சப்பானிகள் நடந்தாங்க, குருடர் பார்வை அடைந்தாங்க, செவிடர்கள் கேட்டாங்க, செய்தி மக்கள் மத்தியிலே பரவினது. இங்கே ஒரு கிறிஸ்தவ மந்திரவாதி வந்திருக்கிறார், இலவசமாய் சுகம் கொடுக்கிறார், இலவசமாய் விடுதலை தருகிறார். மற்ற மந்திரவாதி எல்லாம் காசு வாங்குறாங்க, இவர்கிட்ட போனா இலவசம். இயேசுன்ற ஒரு மந்திர சக்தியை பயன்படுத்துகிறார் என்று ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் வர ஆரம்பித்தார்கள். இயேசுவின் நாமத்தை அறிந்து கொண்டார்கள். முப்பது வருடத்திற்குள்ள மூன்று லட்சம் மக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் ஆராதிக்கிறவர்களாய் மாறி இருக்கிறார்கள். மந்திரவாதிகள் மனம் திரும்பி இருக்கிறார்கள், கொள்ளைக்காரர்கள் மனம் திரும்பி இருக்கிறார்கள், சாராயம் காய்ச்சல்கள் மனம் திரும்பி இருக்கிறார்கள். அந்த மக்கள் அவ்வளவு சந்தோஷப்படுகிறார்கள். நான் நேர்ல போய் அதை பார்த்திருக்கிறேன். கடந்த வாரம் அங்கிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் எங்க கேம்பஸுக்கு வந்திருந்தார்கள். எல்லாருமே அந்த ஆதிவாசி மக்கள் மந்திரவாதிகளாய், திருடர்களாய், சாராயம் காய்ச்சல்களாய் இருந்தவருடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்பட்டது. ஒரே ஒரு வாலிபன் தன் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான். நீர் சொல்லும் நான் செய்கிறேன் ஆண்டவரே என்று. இன்றைக்கு லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அவங்க மூலமாக அற்புத சுகம் பெற்றவர்கள் ஏராளம், விடுதலை பெற்றவர்கள் ஏராளம். தேவன் அப்படி அவளை பயன்படுத்தி கொண்டு வருகிறதை கண்கூடாக நான் பார்க்கிறேன். எனக்கு அன்பான வாலிப தம்பி, வாலிப மகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை இந்த தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவேன். உன்னுடைய கிராமத்திற்கு, உன்னுடைய பட்டணத்திற்கு, நீ இருக்கிற தாலுகாவிற்கு, நீ இருக்கிற மாவட்டத்திற்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு, என் இந்தியாவிற்கு ஆசீர்வாதமாக நான் உன்னை மாற்றுவேன். நீ படிக்கிற இடத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பாய், வேலை செய்கிற இடத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ இருக்கிற இடத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பாய். என் ஊழியத்திற்கு என்று ஒப்பு கொடுத்து வரும் பொழுது உன்னை லட்சங்களுக்கும் கோடிகளுக்கும் ஆசீர்வாதமாய் வைப்பேன். என் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் அவருக்கு உங்களை அர்ப்பணித்து விட்டால் போதும், உங்களை கொண்டு பலத்த காரியங்களை செய்து உங்கள் மூலமாக ஏராளமான மக்களை அவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் உயர்த்தினார்.
உங்களை உயர்த்த போகிறார். படிப்பில உயர்த்த போகிறார். வாழ்க்கை தரத்திலே உயர்த்த போகிறார். உங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். ஆசீர்வாதமான வாழ்க்கையை அவர் உங்களுக்கு அமைத்து தர போகிறார். அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன்.